வணக்கம் நண்பர்களே. டாடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா சியரா காரை இந்தியாவில் வந்து விலை உட்பட எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லிட்டாங்க. அஃபிஷியலாக வந்து லான்ச் ஆயிருச்சு. இப்போ இந்த காரில் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க, அதேமாதிரி இப்போ டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் சியரா கார் வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் மாதிரி தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான வசதிகள் வந்து இருக்குது. நல்ல இடவசதியோட நல்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸோட பார்த்தீங்கன்னா சியரா கார் இந்தியாவில் வந்து லான்ச் ஆயிருக்கு. இப்போ இதே அளவுக்கு, அதாவது சியாராவோட நம்ம வந்து கம்பேர் பண்ணுற மாதிரி சில கார்கள் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. டொயோட்டாவில் வந்து ஹைரைடர் வந்துருக்கு, மெயினாக கிரெட்டா இருக்குது, விக்டோரிஸ் வந்துருக்கு, இந்த மாதிரி நிறையா கார்கள் வந்துருக்கு. அப்போ அந்த கார்களோட இன்ஜினோட டைமென்ஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பெட்டராக தான் வந்து டாடா வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். இப்போ இந்த சியரா கார் அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் தான் இந்த காரை முதன் முறையாக விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணோட இந்த காருடைய ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு திரும்ப பார்த்தீங்கன்னா சியரா கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. சேஃப்டி ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தோன்னா சியரா காரில் எல்லா வேரியண்ட்லையுமே ஸ்டாண்டர்டாகவே ஆறு ஏர்பேக் வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட் வந்து கொடுக்குறாங்க. முந்நூற்றறுபது டிகிரி சரவுண்டு வியூ கேமரா வசதி வந்திருக்கு. நாலு வீல்லையுமே டிஸ்க் பிரேக் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராமும் வந்து பாதுகாப்புக்காக இருக்குது. இதோட சேர்த்து ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம் வசதி வந்து இருக்குது. முன்பகுதியில் வந்து சென்சார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி வந்து தராங்க. அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் தான் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் மெயினாக பார்த்தோன்னா ஃபஸ்ட் இன் செக்மெண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்டெலிஜென்ட் ஸ்பீட் அசிஸ்ட் வசதி வந்து இருக்குது. Lane keep assist, adaptive cruise control, இந்த மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட வசதிகள் பார்த்தீங்கன்னா லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியில் வந்து இன்டிகிரேட் ஆகி வருங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோம்னா மூணு விதமான engine option: one point five litre naturally aspirated petrol engine, one point five litre turbo charged direct injection petrol engine, one point five litre diesel engine option வந்து கொடுக்குறாங்க. அதே சமயம் பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்துருக்கு. இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள்லேயே இந்த சியராவில் இருக்கக்கூடிய சன்ரூஃப் தான் சைஸில் வந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து கிளைம் பண்ணுறாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டெலிவரி பார்த்தோன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து டெலிவரி கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரியும் டாடா மோட்டார்ஸ் சைட்லேருந்து வந்து கிளைம் பண்ணுறாங்க. இப்போ வந்து நிறைய கார்கள் வந்து இருக்குது. இந்த நாலு மீட்டருக்கு மேலே லென்த் இருக்கக்கூடிய கார்கள், அதில் வந்து லென்த் எது அதிகம் அப்படிங்கிற மாதிரி அந்த டைமென்ஷன் அடிப்படையில் நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். அப்போ சியரா கூட எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து Creta, Seltos, Victoris, Hyryder, Grand Vitara, Honda Elevate, Skoda Kushaq, Volkswagen Taigun, Citroen Aircross, M G Astor, இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா லென்த் அடிப்படையில் நம்ம சியரா தான் வந்து டாப்பில் இருக்கா, சியாரா தான் அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சியாரா வந்து செகண்ட் பிளேஸில் தான் வந்து வரும். முதல் இடத்துல வந்து செல்டோஸ் இருக்குது, நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் லென்த்து வந்து வரும். சேம் டைம் வந்து டொயோட்டாவில் வரக்கூடிய ஹை ரைடரும் நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் வந்து வரும். பட் வந்து லென்த்து கம்மியாக இருந்தாலுமே கூட சியாரா வந்து பார்க்குறதுக்கு பெருசாக தெரியுது. ரீசன் என்ன அப்படின்னா வித்தும் ஹைட்டும் வந்து சியாரா தான் அதிகம். சியாராவுடைய வித்து வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு எம்எம் வந்து வரும். எந்த காருமே ஆயிரத்தி எட்நூறுக்கு மேலே கிடையாது. ஒரு சில கார்கள் நம்ம எம்ஜி ஆஸ்டரு ப்ளஸ் வந்து செல்டோஸ் தான் இருக்குது. மற்றபடி இந்த ரெண்டு கார்களை விட வித் அடிப்படையில் பார்த்தோம்னா சியாரா தான் வந்து அதிகம். அதேமாதிரி ஹைட்டும் வந்து சியாரா தான் அதிகம். எல்லா கார்களுமே ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே தான். பட் நம்ம ஹைட் அடிப்படையில் சியாரா பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு எம்எம் ஹைட் வந்து வரும். வீல் பேஸும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது எம்எம். வீல் பேஸ் எந்த கார்லையுமே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வந்து டச் பண்ணவே இல்லை. பட் சியாரா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது எம்எம் வந்து வரும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் அடிப்படையில் பார்த்தோன்னா நமக்கு வந்து எலிவேட் டாப்பில் இருக்குது, இரநூத்தி இருபது எம்எம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து விக்டோரிஸ் இருக்குது, ஹைரைடர் இருக்குது, இரநூத்தி பத்து எம்எம் வரும். இந்த கார்களுக்கு பிறகு தான் நமக்கு வந்து சியாரா வந்து வருது, இரநூத்தி அஞ்சு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் வந்து பூட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சியாரா வந்து அதிகம், அறுநூற்றி இருபத்தி ரெண்டு லிட்டர். ஒரு ட்ரிப்பு போகிறீங்க, ஃபுல் லக்கேஜோட போகிறீங்க அப்படின்னா சியாரா வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். ஏன்னா மற்ற காம்படிட்டிவ் கார்களில் வந்து எந்த கார்லையுமே ஐநூறு லிட்டர் கூட பூட் ஸ்பேஸ் வந்து வராது. பட் சியாராவில் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு லிட்டர் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வீல் சைஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சியாரால தான் பதினேழு இன்ச்சு பத்தொம்போது இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த பத்தொம்போது இன்ச்சு ஆப்ஷனே சியாரால மட்டும்தான் வந்து இருக்குது. மற்ற எல்லா கார்கள்லையுமே பதினேழு இன்ச்சு தான். செல்டோஸில் மட்டும் வந்து பதினெட்டு இன்ச்சு வந்து கொடுக்குறாங்க. பட் சியாரால மட்டும் தான் ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக பத்தொம்போது இன்ச்சு வீல் நமக்கு கொடுக்கறது சியாரா தான், டாடா மோட்டார்ஸ் தான். அடுத்து பார்த்தோம்னா நம்ம இன்ஜின் அடிப்படையில் கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம முதல்ல நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினை வந்து கம்பேர் பண்ணுவோம். அதில் வந்து ஓரளவுக்கு ஈக்குவல் ஸ்பெக் இருக்கக்கூடிய கார்கள்னு பார்க்குறப்ப Sierra, Elevate, Creta, Victoris, Kushaq இந்த மாதிரி கார்களை வந்து கம்பேர் பண்ணுவோம். இப்போ இதில் பவர் எது அதிகம் அப்படின்னா எலிவேட் தான், நூற்றி இருபத்தி ஒரு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கிரெட்டா இருக்குது நூற்றி பதினஞ்சு, குஷாக்கும் நூற்றி பதினஞ்சு, அதுக்கப்புறம் தான் சியாரா வந்து வருது. டார்க்குன்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே இந்த நூற்றி நாற்பது டு நூற்றி நாற்பத்தஞ்சு ரேஞ்சில் தான் இருக்குது. பட் குஷாக் வந்து one point zero litre engine தான். பட் இருந்தாலும் நூற்றி எழுபத்தெட்டு என்எம் டார்க்கை வந்து குஷாக் நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. டிரான்ஸ்மிஷன் போகிறப்ப மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக், இது அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லா கார்கள்லையுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து பார்த்தோன்னா டர்போ பெட்ரோலுக்கு போவோம். டர்போ பெட்ரோல்னு போகிறப்ப சியாரா, கிரெட்டா, சிட்ரியான் ஏர் கிராஸையும் நம்ம வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணுறோம். அடுத்து வந்து செல்டோஸு, குஷாக்கு இந்த மாதிரி கார்கள் இருக்குது. இதில் பவர் எது அதிகம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். நம்ம சியாராவும் நூற்றி அறுபது ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும், கிரெட்டாவும் நூற்றி அறுபது, செல்டோஸும் நூற்றி அறுபது. அடுத்து வந்து டார்க்குன்னு போனோம் அப்படின்னா லைட்டாக சின்ன வேரியேஷனில் சியாரா வந்து ஃபஸ்ட்டுக்கு வருது, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் வந்து நமக்கு கிரெட்டா செல்டோஸ்லாம் போனோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு எம்எம் மட்டும்தான். ஒரு ரெண்டு எம்எம்மில் பார்த்தீங்கன்னா சியரா வந்து மேலே வந்துடுது டாப்புக்கு. அடுத்து நம்ம அப்படியே போனோம்னா டீசல் இன்ஜினை வந்து கம்பேர் பண்ணுவோம். தற்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான பிராண்ட்ஸ் வந்து டீசல் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்கறதில்ல, சில பிராண்ட் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்த நம்ம சியாராவுடைய ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய டீசல் இன்ஜின் ஆப்ஷன் போகிறப்ப சியராவை தாண்டி கிரெட்டா இருக்குது, செல்டோஸ் வந்து இருக்குது, கர்வ் இருக்குது. கர்வ் வந்து டாட்டாவுடைய கார் தான். பட் அந்த காரையுமே சேர்த்து நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். முதல்ல வந்து சியரா எடுத்துக்கிட்டோம்னா one point five litre diesel engine கொடுக்குறாங்க. நூற்றி பதினாறு ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி எண்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து கிரெட்டா கிரெட்டா வந்து one point five litre diesel engine, நூற்றி பதினாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வருது. அடுத்து வந்து செல்டோஸ் செல்டோஸ் வந்து one point five litre diesel engine, நூற்றி பதினாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்துடுது. ஃபைனலாக Tata Curvv one point five litre diesel engine தான், நூற்றி பதினாறு பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பார்த்தோன்னா ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஏழு ஸ்பீடு டிசிஏ டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்த நாலு கார்களில் டிரான்ஸ்மிஷனில் டிசிஏ இருக்கிற ஆப்ஷன் இருக்கிற ஒரே கார் வந்து கர்வ் மட்டும்தான், மற்ற கார்கள் வந்து கிடையாது. பவர் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா சியரா மற்றும் கர்வ் வந்து நூற்றி பதினாறு, ஒரு ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து கிரெட்டாவை விட செல்டோஸை விட அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் டார்க்குன்னு போகிறப்ப கர்வையுமே வந்து பின்னுக்கு தள்ளி சியரா கார் வந்து இரநூத்தி எண்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ வந்து டீசல் இன்ஜின் ஆப்ஷன் நம்ம போனோம் அப்படின்னா டார்க் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து சியரா கார் தான். அந்த வகையில் இப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து கம்பேர் பண்ணோம். அதில் வந்து டீசலை தாண்டி பவர் வந்து பெட்ரோல்னு போனோம்னா சியரா வந்து கம்மி தான். பவர் அடிப்படையில் பார்த்தோம்னா டீசல் வந்து அதிகம். பட் இதையுமே தாண்டி நமக்கு வந்து ஒரு பூட் ஸ்பேஸாக இருக்கட்டும், இல்லை லென்த்து பிரெத்து இந்த மாதிரி டைமென்ஷன்ஸாக இருக்கட்டும், சேஃப்டி ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து பெட்டராக தான் சியரா காரை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நன்றி.